மனிதம் மற்றும் மனிதநேயம் என்பது ஒரு ஜனநாயக மற்றும் நெறிமுறை வாழ்க்கையின் நிலைப்பாடாகும். இது ஒருவரின் சொந்த வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் வடிவத்தையும் கொடுக்கும். ஒருவருக்கு சமுதாய உரிமையும் பொறுப்பும் உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறது. மனித நேயம். மனிதநேயம் என்பது மனித மற்றும் பிற இயற்கை விழுமியங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு நெறிமுறையின் மூலம் ஒரு மனிதாபிமான சமுதாயத்தை கட்டியெழுப்புவதை குறிக்கிறது. மனிதநேயம் எப்பொழுதும் மூடநம்பிக்கைகளை சார்ந்து இருக்காது. நம் பகுத்தறிவின் மூலம் சிந்தித்து செயல்படுவதும், பிற மனித வாழ்விற்கு நாம் நம்மை பயனுள்ள வகையில் அமைத்து கொள்வதும் தான் மனிதம். இஸ்லாம் மனித நேயத்தை அதிகம் வலியுறுத்தி வருகிறது. பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் என்று இறைதூதர் முகம்மது நபி அவர்கள் கூறினார்கள். இன்னும் அண்டை வீட்டார் பசிக்கு உணவளிக்காதவர் உண்மை விசுவாசி அல்ல என்றும் இறைதூதர் முகம்மது நபி அவர்கள் கூறினார்கள்.